தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகாலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து விடாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் மேயர் ஜெகன் பெரியசாமி ஈடுபட்டு வருகிறார். வங்கக்கடலில் உருவான டித்வா புயலின் தாக்கத்தால் இன்று அதிகாலை முதல் தூத்துக்குடி மாவட்டத்தில் பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் விளைவாக மாநகராட்சி பகுதிக்குள் உள்ள தாழ்வான இடங்களில் வெள்ளம் சூழ்ந்து மக்கள் பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க மாநகராட்சி சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி அதிகாரிகளுடன் இணைந்து பல பகுதிகளில் நேரடி ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி திரேஸ்புரம், பி.என்.டி காலனி, ஆதிபராசக்தி நகர், ராம் நகர், சங்கரப்பேரி விளக்கு, கோரம்பள்ளம் குளம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு அவர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். மழைநீர் எங்கும் தேங்காமல் இருக்க உயர்தர மோட்டார்களை பயன்படுத்தி உடனடியாக நீர் வெளியேற்றும் பணிகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு மேயர் உத்தரவிட்டார். மேலும் கால்வாய்களில் அடைப்பு ஏற்படாமல் பார்த்து மழைநீர் சீரான ஓட்டத்தில் செல்லும் வகையில் நடவடிக்கை எடுக்கும்படி அவர் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.